தைத்திங்கள் திருநாளாம் இரண்டாம் நாளாக மாட்டுப் பொங்கல் நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. பார்த்தீங்கன்னா மாட்டுக்கான பொங்கல் எல்லாமே ஃபஸ்ட்டு அவங்க பூஜை பண்ண போகிறாங்க. பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு.
நல்லா பார்த்துக்க.
ஜஸ்ட் நம்ம வீட்டில் எப்படி சாமி கும்பிட்றோமோ அதே மாதிரியே வந்து ஜஸ்ட் நம்மளோட மாடு கட்டுற காடின்னு சொல்லுவோம்.
கௌரிங்க மாட்டு வரலங்க.
அந்த காடியில் வந்து பொங்கல்லாம் வச்சுட்டு அதுக்கான தேங்காய் பழம்லாம் வச்சு அபிஷேகம் பண்ணுறாங்க.
இந்த இந்த போட்டு
இந்தடா அப்புறமா சாம்பிராணி என்கிட்ட வச்சுக்காட.
இந்த போட போட வச்சுக்கிறேன்.
நீ அக்கா இன்னொரு
அக்கா அக்காங்காத
இப்படி ஒரு வித்தியாசம் பூஜையை நீங்கள் நேரடியாக பார்க்கலாம்.
அக்கா ஆமா,
தங்கச்சி
அக்கா அக்கான்னு விட்டுக்க.
போமா வாமான்னு சொல்றது சங்கடப்பட்டுட்டேன்.
ஏ
இந்த இந்த வச்சுக்க.
சூடு அந்த வேணா வைக்கட்டு அதுல இங்கே வைய.
இங்க பொருத்த வேணும்.
சூட வேணும் கொடுங்க. இந்த இந்த இங்கே இந்த வெத்தலை வாக்கு வச்சிருக்கீங்க கொண்டுங்க.
வெத்தலை எங்க வெத்தலை? இந்த
நான் இந்த காதால கருமணி எடுத்து வச்சிட்டேம்மா.
ஆ எல்லாம் எடுத்து வச்சுட்டேன்டா.
ஆ எங்க இது மூடி.
மூடி இந்த முன்னாடி எடுத்து
இந்த மூடி
தீப்பெட்டி தீப்பெட்டி கொடுங்கம்மா.
நீங்க தீப்டி வாங்கிட்டு வரலையா? எடுத்து வரலையா?
வாங்கி நான் தான் வச்சிருந்தேன்.
இந்த வச்சிருந்தா எடுத்து இப்போ நான்
அங்கே இருந்துச்சு,
ஏமாம்மா இது இங்கே இங்கே வைக்கவா அங்கே வைக்கவா?
ரைட்டு தானே, ரைட்டு வச்சுருக்கேன். இப்படி வை,
இப்படியா?
அங்கே இருந்துச்சுலடா. அப்புறம் தீப்பெட்டி
ஆ அப்படியே வை. இல்லை இங்கே அந்த பக்கம் வை.
இந்த அதான்டா அந்த மாமா எடுத்து தருவோம்லடா.
ஆ என்னது இந்த
இந்த தீப்பெட்டி மாமா இந்த இங்கே வச்சிருக்கேன் தீப்பெட்டி.
ஆ
சரிப்பா.
தேங்காய் உடச்சிக்கிட்டே சூடம் பொறுத்தனே. சரி
இல்லை இல்லை இப்போ சூடை நாங்கள் பொறுத்து வைக்கல, பொறுத்து வச்சுட்டேன். அப்புறம் என்ன சரி?
ஆ
ஆ இந்த உடை மாமா தேங்காயை கொண்ட கொண்ட சாம்பிராணியை கொண்டம்மா.
இந்த சாம்பிராணி அதில் போடு. இந்தா இந்த சாம்பிராணி
மாமி
பார்த்து
விடு விடு
நரசம்பு இருக்குதா?
இந்த இருக்கு வருவாம்மா.
இருக்கு விடு. அதுலேருந்து இருந்துட்டு போய் விடு.
இல்லை இல்லை, அது தண்ணி தொளிக்கிறதுக்கு வேணும்ல, அதில் ஊற்றிக்கணும்ல.
நீர் விளையாடி கும்பிடு.
கரும்பு.
இது எடுக்கிறது கோயில் இருக்கா?
ம்
ம் கும்பிடுங்க.
நேராக இருக்கும்.
சூட வை, சூட வைங்க.
கும்பிட்றாங்க.
சூடாக வைக்க.
இந்த உங்க நடால வந்து
வா, நீ கும்பிட்றா.
ஆ
நீ போட தம்பி. எங்க பெரியவே பெரியவே எங்க?
ஆ மாமி மச்சினி கும்பிட்டேன்.
ஆ கும்பிடு நீ.
நம்மளுக்கு பங்காளியா?
ஏய் வா ஏன்
ஆ அப்படி எனக்கு தெரியாதுல்ல.
எங்க அண்ணே, எங்க அண்ணே
சரி சரி கும்பிடு.
இந்த அம்மாட்ட கொடுத்துருந்த. இந்தா ஏய் சாம்பிராணி.
இந்த போட்டுக்கலாம் போட்டுக்கலாம்.
இல்லை இல்லை இந்த அங்கே கொடுத்துக்க.
ஆ சரி.
இந்த வந்து கும்பிட்டு சொல்லு, நடால வந்து கும்பிட்டு சொல்லு.
இன்னொரு காக்கான்னு சொல்லு.
ஆ நீ கும்பிடு.
வாங்க மாமா சதீஷ வாங்க.
இங்கிட்டு கூப்பிட்ற அவளை கூப்பிட. இல்லை வாங்கன்னு கூப்பிட்டியா?
உங்க வாட்டு சாமி கும்பிட்ற கும்பிட்றவங்க போய் சொல்றா காணிக்க வைக்கிறது. இவங்க வாட்டு கும்பிட்டு
இல்லை
வா வாமா வா.
நீ போய் கும்பிடு.
ஏ வாங்க, எல்லாம் வந்து கும்பிடு.
நீ கும்பிட்டியா?
ஏய் வாங்க பாப்பா.
எங்க? ஏய் நீ ஏழு கும்பிடுவா.
ஏ எல்லாம் கும்பிடுவாங்க பாப்பா, வாங்கடா. ஏ அகத்தாய் வாங்க, எல்லாம் சாமி
காணிக்க வைங்க.
காணிக்க வைங்க அவ்வளோ பேர்.
அகத்தாயி கீர்த்தி வாங்கம்மா.
சும்மா சொல்கிறேன்.
எல்லாம் வாங்க, தர்ஷினி கும்பிடுங்க. கும்பிட்டவங்க எடுத்துட்டு போட்டாங்க.
ம்
ஏய் வா தம்பி,
மணியே
மீடியா
கிசுவருங்க.
நீ எனக்கு மணி கும்பிட்டா சரி.
மணி கும்பிட்டாருல்ல, கும்பிட்டியாப்பா? இன்னும் இங்கிட்டு இருந்தா. ஆ சரி, தண்ணி சட்டி இல்லைப்பா.
இப்பொழுது மாட்டுக்கு மரியாதை செய்யும் விதமாக மாட்டுக்கு சாப்பாடு கூட போடுறாங்க. அது எப்படின்றத நீங்கள் இப்போ லைவாக பார்க்கலாம்.
ஒரு வாரம் வச்சுருந்தாங்க.
இப்போ என்ன ஆனாலும் புடிச்சு கூட வந்தாங்க.
ஆ குடிச்சு வாங்க.
இங்கே இதை பிடிச்சிக்க.
ஏய்
அதுக்கு போய் ஊட்ட போறாங்களா?
இந்த கண்ணு விட்டு ஒருத்தர் பிடிச்சி வாங்க. இங்கிட்டு இங்கிட்டு பிடிச்சி இங்கிட்டு பிடிச்சி நிறுத்து.
என்னாச்சு?
கிளாஸ் போட்டுக்கோமா?
கொண்டு வா, கொண்டு வா, இங்க வா. ஆ அப்படியே
பக்கத்துல
So they want to feed it.
இல்ல இல்ல, கொண்டு வா, அவுத்து கொண்டு வா.
ஏய் எல்லாம் பேலங்க சொல்லுங்கடா.
ஆடா அவங்க அவுத்துட்டு வா, அப்படியே கொண்டு வா.
வாடா அவுத்து வர.
So they are bringing all the cows near.
ஏய் இங்கிட்டு பக்கத்துல வாங்க, இங்கிட்டு வாங்க. ஆ ஆ
ஆ பொங்க போடலாமா? பொங்கலோ பொங்க, பால் பானை வாங்க, பட்டி வருக, நோத்தடம் நல்லடமாக நோவுனா திருவாடு வாங்க.
ஓ பொங்கல்,
பொங்கலோ பொங்க, பால் பானை வாங்க, பட்டி வருக, பாத்ததன் வடிக்க, நோத்தடம் நல்லடமாக நோவுனா திருவாடு வாங்க.
பொங்கலோ பொங்கல், வட்டி வருக,
பொங்கலோ பொங்க, பால் பானை பொங்க, பட்டி வருக, நோத்தடம் நல்லடமாக நோவுனா திருவாடு வாங்க.
பொங்கலோ பொங்கல், அல்பான பொங்கல்.
ஆ சோறு ஊட்டுங்கப்பா.
எங்க அந்த சோத்தை ஊத்து.
So they want to feed it.
ஆ அவ்வளோதான்.
டாடி லைட்டிங் கம்மியாகவே இருக்கு.
அப்படியே தின்றோம் தோலோட.
அங்கே எடுத்து ஊருக்குள்ள போகிற உட்காந்துருக்காரு போகிறேன்.
அது கொடு, அதுக்கு அதுக்கு
ரத்தம் வருது, ரத்தம் வருது, விட்டுருங்க விட்டுருங்க.
அது கொடு, அது கொடு.
கொண்டு போய் கட்டுவா.
அந்த மாதிரி ஏய் அந்த மாதிரி குடியா.
வீரபாண்டி வீரபாண்டி வாங்க.
ஆ ஏய் இந்த.
ஓகே.
Created all the